ராமராமா. நவம்பர் இருபது வியாழக்கிழமை குருவாசரக விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாசம் நாலாம் தேதி. இன்னைக்கு திதி அமாவாசை மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, பின்பு சுக்லபக்ஷ பிரதம திதி. நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு அனுராதா நட்சத்திரம். சோபன யோகா நாகவ கரணம். ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.
பிளாஸ்டிக் பொருட்களை பூஜையில் பயன்படுத்தலாமா?
பிளாஸ்டிக் அப்படிங்கிறதையே கவர்மெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமா பேண்ட் பண்ணிகிட்டே வருது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்ட பிளாஸ்டிக்கெல்லாம் நிராகரித்து விட்டது கவர்மெண்ட்டு. இப்படி இருக்கிறச்ச இந்த பிளாஸ்டிக்கு எப்படி தயாரிக்கப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நாம் சிந்திக்க வேண்டும். அதுவும் பூஜைகள்லையும் பிதிருக்காரியங்கள்லையும் ஸ்ராத்தங்கள்லையும் பிளாஸ்டிக்கை உபயோகப்படுத்துறதுங்கிறது அறவே தவிர்க்க வேண்டிய செயல். கட்டாயம் உபயோகப்படுத்தக்கூடாது. பிளாஸ்டிக் பிளேட்டை வச்சுக்கிறது, பிளாஸ்டிக் பாத்திரத்துல நிவேதனங்களை கொண்டு வந்து வைக்கிறது, பிளாஸ்டிக் போல் வச்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தவறு. அதுவும் பூஜைக்கு இப்படிலாம் வச்சுக்கலாமா? நல்ல பித்தளை பாத்திரங்களும் வெள்ளி பாத்திரங்களும் எத்தனையோ இருக்கு, நமக்கும் வசதி இருக்கு. அப்படிங்கிறச்ச சுவாமிக்கு நாம் பூஜை பண்றச்ச நல்ல வெள்ளி பாத்திரங்கள்லையும் பித்தளை பாத்திரங்கள்லையும் நல்ல பாத்திரங்கள்ல வச்சுண்டு புஷ்பத்தையும் நிவேதனங்களையும் அதுல கொண்டு வந்து வச்சுண்டு சுவாமிக்கு அர்ப்பணிச்சாதான சிறப்பு. அதே இன்னும் இந்த பிளாஸ்டிக்ல ஆன பூக்களையே சுவாமிக்கு போடுறான், இது எவ்வளவு தவறு. பிளாஸ்டிக்கால செய்ததான பூ அதை அலங்காரத்துக்காக வீடுல வீட்டை சுத்தி வேணா வைக்கலாம், பார்த்தா நன்னா இருக்குன்னு ஷோகேஸ்ல வைக்கலாம், வீட்டை சுத்தி அலங்காரம் பண்ணலாமே தவிர சுவாமிக்கே பிளாஸ்டிக்காலான பூ மாலை போடுறது இதெல்லாம் தவறு. இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். நல்ல பூக்களை அன்றைய தினம் பூத்த பூக்களை தான் பறிச்சு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அது முடியலன்னா கடையிலேருந்து வாங்கியாவது ஏதோ முதல் நாள்ல முதல் நாளே அவ பறிச்சு கடையில வச்சிருப்பா, அதை வாங்கியாவது பூஜை பண்ணணுமே தவிர பிளாஸ்டிக் பூக்களையும் பிளாஸ்டிக் பாத்திரங்களையும் பூஜைகள்ல ஸ்ராத்தங்கள்லாம் உபயோகப்படுத்துறது தவிர்க்கப்பட வேண்டும். ராம் ராம்.